தலைவர் Rajinikanth அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை, அதுவும் அரசியல் சம்மந்தப்பட்டு தலைவர் சொன்ன ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி சீமான் வந்து சமீபத்திய ஒரு மேடையில் பேசியிருக்காரு. அந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. சமீபத்தில் விஜய்க்கும் சீமானுக்கும் பயங்கரமான மோதல் போக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் வந்து தலைவரை விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விஜயை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருந்தார். விஜய் தான் Superstar, விஜய் தான் நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டார், விஜய் தான் அப்படி இப்படி அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து தலைவரை மேற்கோள் காட்டி, தலைவர் சொன்ன ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. ஒருவேளை தலைவரோட ரசிகர்களின் வாக்கை இவர் சேகரிக்கணும்னு நினைக்கிறாரோ என்னவோ. சரி, முதல்ல சீமான் என்ன பேசினார் அப்படிங்கிறத சொல்கிறேன். 2026 என்னைய மீண்டும் இந்த மாதிரி நீ கத்த விட்ட, முட்டுச்சந்தில் வச்சு கத்த விட்ட அப்படின்னா உன்னை வந்து ஐயா Rajinikanth அவர்கள் சொல்கிற மாதிரி தான் அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சீமான் வந்து பேசியிருக்காரு.
26க்கு அப்புறம் இதே மாதிரி முச்சந்தில கத்த விட்டாங்கன்னு வச்சுக்கேன், உன்னை ஒருத்தனாலும் ஐயா Rajinikanth சொன்னார்ல, ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, அதுதான் நீ ஒன்றும் பண்ண முடியாது.
தலைவர் சொன்ன இந்த டைலாக் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது படத்தில் வர டைலாக் கிடையாது, நிஜத்தில் வந்த டைலாக். அதாவது தலைவர் வந்து ஜெயலலிதா அவர்களை எதிர்த்த போது பேசியிருந்தாங்க, இனிமேல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆண்டவனாலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு தலைவர் பேசிய விஷயங்கள் வந்து அன்று பயங்கரமான ஒரு பேசு பொருளாக ஒரு விவாதத்தை கிளப்பியிருந்தது. அது அந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு இன்று வரையும் கூட 1996 தேர்தல் பற்றி பேசும்போது கண்டிப்பாக தலைவரை தவிர்த்து அங்கே அரசியலே பேச முடியாது. அந்தளவுக்கு தலைவரோட ஸ்பீச்சுக்கு கிடைச்ச அந்த ரெஸ்பெக்ட், அந்த பவர் அப்படிங்கிறது, அதை தான் இன்று சீமான் அவர்கள் பேசி கைத்தட்டல் வாங்குறாங்க. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.